எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
வணக்கத்திற்குரிய கார்லோ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மே மூன்றாம் நாள் இங்கிலாந்து நாட்டில் உள்ள லண்டனில் பிறந்தார். மூன்று மாத குழந்தையாக இருந்தபோது அவருடைய பெற்றோர் இங்கிலாந்து நாட்டிலிருந்து புறப்பட்டு இத்தாலி நாட்டிலுள்ள மிலானில் குடியேறினார்கள். மிலான் நகரில் அவருடைய குழந்தை பருவம் பள்ளி பருவம் இரண்டும் நகர்ந்தன. மிலான் நகரில் இருந்த சேசு சபை பள்ளியில் மேல்நிலை கல்வியை பயின்றார் கார்லோ. இறைபக்தியில் சிறந்து விளங்கினான் சிறுவன் கார்லோ. மரியன்னை பக்தியில் வளர்ந்து வந்த கார்லோ அனுதினமும் ஜெபமாலை ஜெபித்து வந்தார். ஏழு வயதில் திவ்ய நற்கருணை பெற்றார். திவ்ய நற்கருணை பெற்ற நாள் முதல் அனுதினமும் தவறாமல் திருப்பலியில் கலந்து கொள்வார். வாரந்தோறும் தவறாமல் ஒப்புரவு அருள் சாதனம் செய்து ஞாயிறு திருப்பலியை பங்கெடுப்பதை இடைவிடாமல் கடைபிடித்து வந்தான் சிறுவன் கார்லோ. பள்ளி பருவத்திலேயே பக்குவமும் பண்பும் பக்தியும் அன்பும் கருணையும் நிறைந்த குழந்தையாக வளர்ந்து வந்தார். உடன் பயிலும் மாணவர்களின் நன்மதிப்பை பெற்றிருந்தார். உடல் குறைபாடுகள் கொண்டோரை சக மாணவர்கள் கேலி செய்யும் போது அவர்களை அவமானத்திலிருந்து பாதுகாக்கும் போர் வீரனாக திகழ்ந்தார். தன்னோடு பயிலும் மாணவர்கள் துன்பத்தால், துயரத்தால், இழப்புகளால், தோல்விகளால் தவிக்கும் தனது நண்பர்களுக்கு உற்ற துணையாக இருப்பார். தனது இல்லத்திற்கு வரவழைத்து உதவிகள் செய்வார். துயரம் அகலும் வரை தனது இல்லத்திலேயே அவர்கள் தங்கியிருக்கும்படியும் செய்வார். புனித கார்லோவின் தாய் பத்திரிகைக்கு தந்த பேட்டியில் கார்லோவை குறித்து இவ்வாறு குறிப்பிடுகிறார். கார்லோ எல்லோரையும் போல சராசரி வாழ்வு வாழ்ந்து வந்தது போன்றுதான் எங்களுக்கு தோன்றியது. பள்ளிக்கூடம் செல்வான், விளையாடுவான், வாரம் ஒரு முறை கம்ப்யூட்டர் கேம் விளையாடுவான். கம்ப்யூட்டரில் வீடியோ கேம் விளையாடும் போது நேரத்தை வீணடிக்காது வரையறை செய்து வாரம் ஒரு முறை ஒரு மணி நேரத்திற்கு மட்டுமே வீடியோ கேம் என்பதையும் கடைபிடித்து வந்தார் என்று குறிப்பிடுகிறார். இன்று கம்ப்யூட்டர் செல்போனில் வீடியோ கேம் விளையாடுபவருக்கு வணக்கத்திற்குரிய கார்லோவை பாதுகாவலராக தேர்ந்தெடுப்பது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறார்கள். வணக்கத்திற்குரிய கார்லோவை போன்று நேரத்தை வீணடிக்காமல் வரையறை செய்து வன்முறையற்ற விளையாட்டுகளை தேர்ந்தெடுத்து அறிவை பெருக்கும் விளையாட்டுகளை விளையாடுவது ஆக்கப்பூர்வமாக இருக்கும் என்பதற்கு வணக்கத்திற்குரிய கார்லோ முன்னுதாரணமாக திகழ்கிறார். கார்லோவின் தாய் கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். மிகுந்த பக்தியானவர் அல்ல. ஆலயத்திற்கு செல்வது, ஜெபிப்பது, விசுவாசத்தில் வளர்வது, பக்தியில் நிலைத்து நிற்பதை குறித்து பெரிதாக கருதியவர் அல்ல. ஆனால் தனது மகன் கார்லோவின் பக்தியும் விசுவாசமும் தன்னை மனமாற்றியது என்று குறிப்பிடுகிறார். தனக்குள் விசுவாசத்தை ஆழமாக வேரூன்றச் செய்தது என்றும் குறிப்பிடுகிறார். தாயினால் மனமாற்றமடைந்தவர் அகுஸ்தினார் என்றால் தாயையே மனமாற்றியவர் வணக்கத்திற்குரிய கார்லோ.
கார்லோவின் பள்ளி முதல்வர் குறிப்பிடும்போது, கார்லோ மிகவும் அமைதியான சிறுவன். அவருடைய பெற்றோர்களும் நன்னடத்தை கொண்டவர்கள். அவருடைய தந்தை சமூகத்தில் நட்சத்திர அந்தஸ்தோடு விளங்கியவர். வசதியும் புகழும் நிறைந்த குடும்பம். ஆனால் கார்லோவிடமோ அவருடைய பெற்றோரிடமோ தலைக்கணம் சிறிதும் எட்டி பார்த்ததில்லை. அமைதியான குடும்பம், மிகவும் பணிவானவர்கள் என்று குறிப்பிடுகிறார். இன்று பள்ளிகளில் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். ஏனைய மாணவர்களிடம் சண்டையிடுகிறார்கள். பெரியவர்களின் ஆலோசனையை தட்டி கழிக்கிறார்கள். தனக்கு எல்லாம் தெரியும் என ஆணவத்தோடு நடந்து கொள்கிறார்கள். ஆனால் கார்லோ மிகுந்த பணிவான பக்குவமான மாணவனாக விளங்கினார் என்று விவரிக்கிறார் அவருடைய பள்ளி முதல்வர். இவ்வாறு ஏராளமான நற்பண்புகள் அவரிடம் மிகுந்து காணப்பட்டன. வணக்கத்திற்குரிய கார்லோவின் கணினி அறிவு அசாத்தியமானது. கம்ப்யூட்டர் ஜீனியஸாக விளங்கினார். பொறியியல் படிப்பு மற்றும் பல்கலைக்கழகங்களில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயிலும் மாணவர்கள் செய்யும் கோடிங், புரோகிராமிங் எனப்படும் திறமையையும் அறிவாற்றலையும் பதினோரு வயதில் பெற்றிருந்தார் இந்த அபார சிறுவன். வெப்சைட் எனப்படும் இணையதளம் ஒன்று உருவாக்கி உலகெங்கும் நடந்த நற்கருணை புதுமைகளை ஒரே தளத்தில் அனைவரும் காணும்படி, அறிவை பெருக்கிக் கொள்ளும்படி தனது கணினி தனது கணினி அறிவாற்றலை பயன்படுத்தினார் பதினோரு வயது இச்சிறுவன். திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நூத்தி முப்பத்தி ஆறு நற்கருணை புதுமைகள் ஏழாம் நூற்றாண்டு முதல் லான்சியானா துவங்கி பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு நாடுகளில் நடந்துள்ளன. அவை அனைத்தையும் ஒன்று திரட்டி வரிசைப்படுத்தி தலைப்பிட்டு பட்டியலிட்டு ஒரே தளத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்தான் இந்த அற்புத சிறுவன். ஒட்டுமொத்த திருச்சபையும் திரும்பி பார்க்க வைத்தான் இந்த அசாத்திய சிறுவன். நற்கருணை புதுமை நடந்த நூத்தி முப்பத்தி ஆறு இடங்களுக்கும் தனது பெற்றோரின் உதவியோடு திருப்பயணம் மேற்கொண்டார். ஏறக்குறைய இரண்டு இரண்டரை வருடங்கள் இந்த பயணங்கள் நடந்தது. திருப்பயணத்தின் போது ஏராளமான புகைப்படங்கள், சான்றுகள், ஆவணங்களை திரட்டினார். ஒன்று திரட்டிய சான்றுகளை கொண்டு இணையதளத்தில் கணினி கண்காட்சி எனப்படும் விர்ச்சுவல் மியூசியத்தை உருவாக்கினார். இதனால் விரல் நுனியில் ஒட்டுமொத்த புதுமைகளையும் அத்தோடு தொடர்புடைய தகவல்களையும் புகைப்படங்களையும் அறிந்து கொள்ள முடியும். வீட்டில் இருந்தபடியே கணினி திரையில் விரல் நுனியில் நற்கருணை புதுமை நடந்த திருத்தலங்களை விசுவாசிகள் தரிசிக்க முடிந்தது இச்சிறுவனின் அபாரமான ஆற்றலால். மேலும் நற்கருணை பக்தியை பரவச் செய்யும் பொருட்டு பக்த சபைகளை குழுக்களாக உருவாக்கி உலகெங்கும் நற்கருணை பக்தியை பரவச் செய்திருந்தார் இச்சிறுவன். அவர் உருவாக்கிய குழு ஐந்து கண்டங்களில் பயணங்கள் மேற்கொண்டு நற்கருணை பக்தியை எடுத்துரைத்தார்கள். இந்த அற்புத சாதனைக்கு கார்லோவின் நற்கருணை பக்தியே அடிப்படை காரணமாக விளங்கியது. நற்கருணையை குறித்து வணக்கத்திற்குரிய கார்லோ குறிப்பிடும் போது, நற்கருணை பக்தியில் மேலும் மேலும் வளரும்போது இயேசுவை போன்று மேலும் மேலும் மாறுகிறோம். நற்கருணை வழியாக விண்ணகத்தை மண்ணகத்தில் ருசிக்கிறோம் என்கிறார் வணக்கத்திற்குரிய கார்லோ.
கணினியில் இதுபோன்ற படைப்புகளை உருவாக்க ஆழமான கணினி அறிவு வேண்டும். பல்கலைக்கழக படிப்பு அவசியம், பட்டம் அவசியம். பதினோரு வயதில் இச்சாதனையை அவர் படைத்தபோது அனைவரும் ஆச்சரியமடைந்தார்கள். இச்சிறுவனின் சாதனையைக் கண்டு வியந்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்க, அவர்களுள் நம் கவனத்தை பெறுபவர் இந்திய நாட்டைச் சேர்ந்த ராஜேஷ் மோகர் எனப்படுபவர். குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் உயர்கல்வி பயின்று இத்தாலி நாட்டில் பணியாற்றிய இவர் பிராமண வகுப்பைச் சார்ந்தவர். சிறுவன் கார்லோவின் கணினி அறிவையும் பக்தியையும் கண்டு மனமாறி கிறிஸ்தவம் தழுவியவர். ராஜேஷ் மோகர் விவரிக்கும் போது, சிறுவன் கார்லோவை சந்தித்த போது தொடப்பட்டேன். நற்கருணை பக்தி, ஜெபமாலை, திருப்பலி ஆகியவற்றோடு அபாரமான கணினி திறமையோடு இயேசுவின் சீடனாக வாழ்ந்தான் சிறுவன் கார்லோ. நானும் அவரை பின்பற்றி இயேசுவின் சீடனாக முடிவெடுத்து கிறிஸ்தவம் தழுவினேன் என்று குறிப்பிடுகிறார் ராஜேஷ் மோகன். இந்தியராக நாம் அனைவரும் பெருமிதமடைய தூண்டுகிறது இந்நிகழ்வு. அசாத்திய ஆற்றலோடு தூய ஆவியின் ஆற்றலால் வல்லமையோடு விளங்கிய கார்லோ எதிர்பாராத விதமாக தனது பதினைந்தாவது வயதில் லூக்மினியா எனப்படும் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வான்வீடு அடைந்தார். பத்து வருடங்கள் கழித்து அவரது கல்லறை தோண்டப்பட்ட போது அவருடைய உடல் அழியா நிலையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. திருத்தந்தை பிரான்சிஸ் கார்லோவை வணக்கத்திற்குரியவராக உயர்த்தினார். துறவற ஆடைகளில் புனிதர்களை கண்ட நாம் வரலாற்றில் முதல் முறையாக ஜீன்ஸ் பேண்ட், ஸ்வெட்டர், காலில் விளையாட்டு காலணி, ஷூ அணிந்த புனிதரை முதல் முதலாக புனித நிலைக்கு அருகில் காண்கிறோம். புனித நிலையை அடைவது நம்மை விட்டு வெகு தூரத்தில் இல்லை, நமக்கு வெகு அருகிலேயே உள்ளது என்று கற்பிக்கிறது கார்லோவின் அற்புதமான வாழ்வு. மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள்.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.